அனைவருக்கும் வணக்கம். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களில் நியூ ரெஜிம்ஸ் தேர்வு செய்து வருமான வரி செலுத்தியவர்கள் எளிமையான முறையில் எவ்வாறு இன்கம் டேக்ஸ் இ-ஃபைலிங் செய்வது அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இ-ஃபைலிங் செய்வதற்கு உங்களுடைய இன்கம் டேக்ஸ் கால்குலேஷன் ஷீட் மற்றும் ஃபார்ம் 16 அல்லது 26AS வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. 26AS எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு க்ரோம் ப்ரௌசரில் இ-ஃபைலிங் அப்படிங்கிறத டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா ஹோம் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அந்த லிங்க் வந்திருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். அதில் ரைட் சைட் டாப் கார்னரில் லாகின் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். லாகின் கிளிக் பண்ணிங்கன்னா என்டர் your user ID அப்படின்னு வந்திருக்கும். அதில் வந்து உங்களுடைய பேன் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. பேன் நம்பரை என்டர் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கும். அதில் லாகின் கீழே கூடிய அந்த செக் பாக்ஸை டிக் பண்ணுங்கள். Please confirm your secure access message அப்படிங்கிறத அந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு பாஸ்வேர்டு அப்படிங்கிறதுல நீங்கள் என்ன பாஸ்வேர்டு வச்சுருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்டு என்டர் பண்ணுங்கள். பாஸ்வேர்டு மறந்துருச்சு அப்படின்னா எப்படி பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதை பார்த்து உங்களுடைய பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல இப்போது உங்களுடைய இ-ஃபைலிங் பாஸ்வேர்டை என்டர் பண்ணுங்கள். பாஸ்வேர்டு என்டர் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹோம் பேஜ் வந்திருக்கும். அதில் மேலேயே வந்து ஃபைல் now அப்படின்னு இருக்கும், ஃபார் அசஸ்மெண்ட் இயர் 2024-25 அப்படின்னு. அந்த ஃபைல் now அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா செலக்ட் அசஸ்மெண்ட் இயர் அப்படிங்கிறதுல டிஃபால்ட்டாக கரண்ட் அசஸ்மெண்ட் இயர் வந்து செலக்ட் ஆகிருக்கும். கீழே வந்து செலக்ட் மோட் ஆஃப் ஃபைலிங் அப்படிங்கிறதுல ஆன்லைன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கொடுங்க. ஸ்டார்ட் நியூ ஃபைலிங் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கும். அதில் இண்டிவிஜுவல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கொடுங்க. நெக்ஸ்ட்டு செலக்ட் ITR form அப்படிங்கிறத கிளிக் பண்ணி ITR 1 அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு ப்ரொசீட் வித் ITR 1 அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு let's get started அப்படிங்கிற அந்த ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு next please answer the following questions to proceed further அப்படிங்கிறதுல taxable income is more than basic exemption limit அப்படிங்கிறத கொடுத்துட்டு கண்டினியூ கொடுங்க. அடுத்து பர்சனல் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள்.
அடுத்து do you wish to exercise the option U/S 115 BAC of opting out of new tax ரெஜிம்னு கேட்குறாங்க. அந்த இடத்துல நோ கொடுத்துருங்க. நீங்கள் ஓல்டு டேக்ஸ் ரெஜிமாக இருந்தால் இங்கே வந்து எஸ் கொடுங்க. நியூ டேக்ஸ் ரெஜிம் ஃபாலோ பண்ணவங்க இந்த இடத்துல நோ கிளிக் பண்ணிடுங்க. உங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு வெரிஃபை பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா பர்சனல் இன்ஃபர்மேஷனில் கன்ஃபார்ம்னு வந்திருக்கும். அதுக்கடுத்து கிராஸ் டோட்டல் இன்கம் அப்படிங்கிற இந்த இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஸ்கிப் the questions கொடுத்துருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகிருக்கும். அதில் கிராஸ் சேலரி வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்கம் டேக்ஸ் கால்குலேஷன் ஷீட்டில் படி கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா எடிட் அப்படிங்கிறத மேலே இருக்க எடிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு salary as per 17 of 1 அப்படிங்கிறதுல உங்கள் இன்கம் டேக்ஸ் கால்குலேஷன் ஷீட்டில் என்ன சேலரி வந்திருக்கிறதோ சேலரியை இந்த இடத்துல என்டர் பண்ணுங்கள். அதாவது கிராஸ் சேலரி இன்கம் அப்படிங்கிறது வந்திருக்கும். அது உங்களுடைய இன்கம் டேக்ஸ் கால்குலேஷன் ஷீட்டில் என்ன இருக்கோ அதை வந்து இந்த இடத்துல என்டர் பண்ணுங்கள். இதை டெலீட் பண்ணிடுங்க. எதுவுமே நியூ டேக்ஸ் ரெஜிமில் வராது. ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் 50,000 அதுவே டிஃபால்ட்டாக வந்திருக்கும். கிராஸ் சேலரி டிடக்ஷன்ஸ் கொடுத்துட்டு சேவ் அப்படிங்கிறத கொடுங்க. நியூ டேக்ஸ் ரெஜிம்னால நமக்கு ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் 50,000 மட்டும் தான் காட்ட முடியும். மற்ற ப்ரொஃபஷனல் டேக்ஸோ மற்ற HRA எதுவுமே வந்து நம்ம டிடெக்ட் பண்ண முடியாது. ATC எதுவுமே வராது. நம்ம ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் மட்டும்தான் டிடெக்ட் பண்ணுவோம். அது டிடக்ஷன்ஸில் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் வந்துட்டு மீதி அமௌண்ட் வந்திருக்கு. கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. அடுத்து டோட்டல் டிடக்ஷன்ஸ் அப்படிங்கிறதுல நமக்கு எதுவுமே வராது. ஸ்கிப் the questions கொடுத்துட்டு டோட்டல் டிடக்ஷன் 0ன்னு வச்சுட்டு கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. டோட்டல் டிடக்ஷன்ஸில் 0 வந்துருச்சு. அடுத்து டேக்ஸ் பெய்டு அப்படிங்கிறதுல அந்த டேக் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா details of tax deducted at source அப்படின்னு வந்துட்டு ஒரு அமௌண்ட் காட்டுது. ஸோ டீட்டெயில்ஸ் கொடுங்க. இந்த அமௌண்ட் வந்து உங்கள்கிட்ட டிடெக்ட் பண்ண டேக்ஸோட டேலி ஆச்சுன்னா விட்டுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபார்ம் 26AS download பண்ணி வச்சுருப்பீங்க. அதை வந்து அதுக்கு இதுக்கும் மேட்ச் ஆகலை அப்படின்னா இதை கிளிக் பண்ணி எடிட் கொடுத்து அதில் இன்கம் அண்டர் ஹெட் சேலரிஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல இந்த அமௌண்ட்டையும் டேக்ஸ் டிடெக்டட் அப்படிங்கிறதுல எவ்வளோ டேக்ஸ் உங்களுக்கு டிடெக்ட் ஆகிடுச்சோ இது ரெண்டும் ஃபார்ம் 26ASல என்ன இருக்கிறதோ அந்த இதை கொடுத்துட்டு சேவ் கொடுத்துருங்க. இது கரெக்டாக இருக்கிறனால நான் அப்படியே விட்டுறேன். இப்போது கன்ஃபார்ம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இப்போ டேக்ஸ் பெய்டுங்கிறதுல அந்த அமௌண்ட்டு நம்ம நீங்கள் டேக்ஸ் என்ன பெய்ட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட் வந்துருச்சு. அதுக்கடுத்து டோட்டல் டேக்ஸ் லியபிலிட்டி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேக்ஸ் டிடக்ஷன் எல்லாமே வரும். Total tax fee and interest அப்படிங்கிறதுல இது வந்திருக்கும். டோட்டல் இன்ட்ரெஸ்ட் அண்ட் ஃபீங்கிறதுல 0 வந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்துலேயுமே க்ரீன் கலர் கன்ஃபார்ம்னு வந்ததுக்கப்புறம் ப்ரொசீட் அப்படிங்கிறத கொடுங்க. ப்ரிவியூ ரிட்டன் அப்படின்னு கீழே இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு கீழே வந்து ப்ரொசீட் டு ப்ரிவியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினா உங்களுக்கு உங்களுடைய அந்த ப்ரிவியூ ரிட்டனோட ப்ரிவியூ வந்து வரும், அதை செக் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக நீங்கள் கட்டின டேக்ஸ் எல்லாம் டேலி ஆகுதான்னு பாருங்கள். டோட்டல் டேக்ஸ் பெய்டு எவ்வளோ பேயபிள் ஏதாவது வருதான்னு பாருங்கள். அதே போல் ரீஃபண்ட் எதுவும் வந்திருக்கான்னு பாருங்கள். நீங்கள் எக்ஸஸாக பெய்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த இடத்துல ரீஃபண்ட் அமௌண்ட்டில் அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு காட்டும். இப்போ கரெக்டாக பெய்ட் பண்ணதுனால இங்கே வந்து பேயபிளும் ஜீரோவாக இருக்குது, ரீஃபண்டும் ஜீரோவாக இருக்குது. அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து ப்ரொசீட் டு வேலிடேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா வேலிடேஷன் சக்ஸஸ்ஃபுல்னு வந்திருக்கும். கீழே ப்ரொசீட் டு வெரிஃபிகேஷன் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இ வெரிஃபை now அப்படிங்கிறத கிளிக் பண்ணி கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்துட்டு how do you want to e verify அப்படின்னு இருக்கு. நீங்கள் I would like to verify using OTP on mobile number register with Aadhaar அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்னு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா I agree to validate my Aadhaar details அப்படிங்கிற செக் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு ஜென்ரேட் ஆதார் ஓடிபி அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆதார் ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். அந்த ஓடிபி இந்த இடத்துல என்டர் ஓடிபி அப்படிங்கிறத என்டர் பண்ணிவிட்டு வேலிடேட் கொடுங்க. ஓடிபி என்டர் பண்ணிவிட்டு வேலிடேட் அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா கன்ஃபார்ம் சப்மிஷன் ஆஃப் ரிட்டர்ன் அப்படின்னு கேட்டுக்கும். அது கீழே கூடிய சப்மிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். You have successfully filed and verified your return வந்திருக்கும். கோ டு டேஷ்போர்டில் போயிட்டீங்க அப்படின்னா இ ஃபைலில் மேலே இ ஃபைலில் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸில் வியூ ஃபைல்டு ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஃபைல் பண்ண ரிட்டர்ன்ஸை இங்கேயும் பார்த்துக்கலாம்.
நீங்கள் அசஸ்மெண்ட் 24-25க்கு ஃபைல் பண்ண அந்த டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் டவுன்லோட் ரெசிப்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இ-ஃபைலிங் பண்ணுறதுக்கான அந்த ரெசிப்டை நீங்கள் டவுன்லோட் செய்து பிரிண்ட் அவுட் எடுத்து வைத்துக்கொள்ளலாம். டவுன்லோட் ரெசிப்ட் கொடுத்தோன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அந்த ரெசிப்ட் வந்து டவுன்லோட் ஆகிருக்கும். இதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். இதே போல் புதிய முறையில் வருமான வரி செலுத்தியவர்கள் எளிமையான முறையில் வருமான வரி தாக்கல் செய்து கொள்ளலாம். நன்றி.